நான் dr.shymala. இன்றைக்கு தலைப்பு என்னவென்றால் தனிமை, loneliness. நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் இப்போது வயசானவங்கெல்லாம் தனிமையில் கடந்து வாடுறாங்க. அவங்களுக்கு என்ன தீர்வு கொடுக்கலாம் அப்படின்றதுக்கு தான் நான் இன்னைக்கு சொல்ல வந்திருக்கேன். எப்படி தீவிரவாதிகளால் நிறையா பேர் இறந்து போகிறாங்க, அதனோட பர்சன்டேஜ் ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்குன்னு முன்னாடி சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ பார்க்கறச்சியே நமக்கு தனிமையில் வாழறவங்களோட பர்சன்டேஜ் தான் விழுக்காடு ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதனால தீவிரவாதிகளோட நம்ம வந்து தனிமையில் வாழ்ந்து செத்து போகிறவங்க நிறையா பேர் இருக்காங்க. அதனோட விழுக்காடு ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஸோ அதனால தனிமைங்கிறது வந்து ஒரு மனசார்ந்த வியாதி. அது வந்து நம்மளோட மனம் எப்படி இருக்குது அப்படின்னு அது மாதிரி இருக்கிற ஒரு வியாதி நமக்கு. இது வந்து வயசானவங்க நிறையா பேர் தனிமையில் இருக்கிறதுனால அவங்களுக்காக இது. அந்த தனிமைங்கிறது ரெண்டு தடவை ரெண்டு விதமாக இருக்குது. ஒன்று அவங்களுக்கு வரம் மாதிரி இருக்குது, அவங்களுக்கு வந்து வரம் ரொம்ப குட் அட்வான்டேஜஸாக இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு சாபமாக இருக்குது. ஐயோ நம்ம தனிமையில் இருக்கோமே அப்படிங்கிற ஒரு சாபம் மாதிரி இருக்குது. ஸோ அந்த மாதிரி ரெண்டு வகையாக நம்ம பிரிக்கலாம். அதனால் இன்னொன்று வந்து என்னன்னாக்கா, நம்மளை நாம்ளே தனிமைப்படுத்திக்கிறோம். இல்லை இன்னொரு விதம் என்னன்னாக்கா, அடுத்தவங்கெல்லாம் நம்மளை தனிமைப்படுத்தி ஓரம் கட்டிடுறாங்க. ஸோ அப்போ வந்து நம்மளோட மன நிலைமை ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஸோ அதனால் வந்து நம்ம மன இதை வந்து அழுத்தம் ரொம்ப கொடுக்கறது, நமக்கு மன அழுத்தம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, இந்த மாதிரி மன அழுத்தம் உள்ளவங்களுக்கெல்லாம் இன்னொருத்தரோட பேசுறதுக்கு ஒரு மாதிரி சோஷியலைசிங், எல்லாரோடையும் உக்காந்துன்னு பேசுறது போகிறது பண்ணினோம் அப்படின்னாக்கா அந்த தனிமையிலேருந்து அவங்க வெளியில் வந்துடலாம். இல்லை சில பேர் வந்து வேணுன்ட்டே நான் தனியாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி அதில் வந்து அவளுக்கு என்ஜாய்மெண்ட்டாக இருக்குன்னா அது வேறு மாதிரி. ஸோ இந்த தனிமைங்கிறது இவ்வளோ கஷ்டத்தில் மனுஷர் வந்து இருக்கா. அதை நீங்கள் வந்து ஒன்று ஒரு மீட்டிங்ஸ் போகலாம், இல்லை கோவிலில் போய் நம்ம எல்லாரையும் பார்க்கலாம், இல்லை வெளியில் எங்கேயாவது ஃப்ரெண்ட்ஸு வீட்டில் போய் ஒரு கெட் டுகெதர் மாதிரி பண்ணி நம்மளோட இதெல்லாம் தனிமையை கம்மிப்படுத்திக்கலாம். இப்போ வந்து ஒரு ஃப்ளாட்லேயே இருக்கோம் அப்படின்னாக்கா எல்லாருமா ஒரு மாதத்துக்கு ஒரு தடவையாவது எல்லாருமா சேர்ந்து ஒரு மீட்டிங் ஆட்டமாக போட்டு அவளோட வியூஸ், நம்மக்கிட்ட என்ன இருக்குது, இன்னொருத்தர்கிட்ட என்ன இருக்குன்னு நம்ம ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி நம்ம தனிமையை போக்கிக்கிறதுக்கு வழி பண்ணிக்கலாம். இந்த தனிமைங்கிறது சின்ன பசங்களுக்கு கூட இருக்குது. ஸ்கூலுக்கு போகிறச்சே நீங்கள் முதல் நாள் போகிறீங்கன்னா அந்த குழந்தைக்கு என்ன தோணும்? ஐயோ நமக்கு யாருமே இல்லை இங்கே ஃப்ரெண்டு, முதல் நாள் போகிறோமே அப்படின்னு அவளுக்கு அந்த தனிமை ரொம்பவே கஷ்டத்தை கொடுக்கும். அதே மாதிரி ஆஃபீஸில் போகிறவங்க ஃபஸ்ட்டு டே இன் ஆஃபீஸ் அப்படின்னாக்கா அவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாது, இங்கே அங்கே அவங்க அல்லாடுவாங்க. அப்போது அது ரொம்பவே தனிமை அவங்களுக்கு ரொம்பவே கஷ்டத்தை கொடுக்கறது. ஸோ அந்த மாதிரியெல்லாம் நம்ம வந்து இல்லாத அந்த தனிமையை நம்மளே நாம் வந்து சரிப்படுத்திக்கணும். இதுக்கு வந்து மனம் சார்ந்த ஒரு இதனால நம்ம வந்து அதுக்குன்னு வந்து ஒரு பேட்ச் ஃப்ளவர் மலர் மருத்துவத்தில் மனம் சார்ந்த ஒரு மருந்து இருக்குது. அதை நான் சொல்கிறேன், உங்களுக்கு வேணும்னு யாருக்கு வேணுமோ அதை நீங்கள் ஹோமியோபதி கடையில் வாங்கி நீங்கள் சாப்பிடலாம். ஒன்று வந்து ஹீத்தர், ரெண்டாவது இம்பேஷண்ட், மூணாவது வாட்டர் வயலட். இதை மூணையும் நீங்கள் ஒரு அரை டம்ளர் தண்ணியில் ரெண்டு ரெண்டு ட்ராப் போட்டு 2 வேளை குடியுங்க. உங்களுக்கு அந்த தனிமை அப்படிங்கிற அந்த இது வந்து மனவியாதி வந்து நீங்கிடும். அப்போ நீங்கள் வந்து எல்லாரோடையும் தானே பேச ஆரம்பிப்பீங்க. தானே உங்களுக்கு தோணும், ஐயோ நம்மளோட யாரான்னு பேச மாட்டாங்களா அப்படிங்கிற மனநிலைக்கு நாம் மாறிடுவோம். ஸோ இதுதான் நம்மளோட loneliness. நீங்கள் ரொம்பவே நிறையா பேர் வந்து நினச்சிட்ருக்காங்க தனியாக இருக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு. ஆனால் தனியாக இருக்கிறது கஷ்டம்தான். அதனால் நிறையா பேர் வந்து ஓல்டேஜ் ஹோமில் போய் இருக்கிறாங்க. அங்கே வந்து அவளுக்கு இன்னும் 4 பேரோட பேசுகிறதுக்கு ரொம்பவே சான்ஸ் கிடைக்கிறது. ஸோ அந்த மாதிரி நீங்கள் உங்களோட தனிமையை நீங்கள் சரிப்படுத்திக்கலாம்.